ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற அதாவது 24/3/2024 அன்று ஞாயிற்றுக்கிழமை 11:15 இரவு 1:15 வரைக்கும் மகா பௌர்ணமி, அதாவது பங்குனி உத்திரம் பௌர்ணமி ரெண்டு நடக்குது. அவசியம் திருச்செந்தூர் மண்ணிலே அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த பங்குனி உத்திர பௌர்ணமியில் கலந்து கொண்டால் கோடான கோடி பலன்கள் நமக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லை, சிவனுடைய ருத்ரகாலமான நேரம் இது, மிகப்பெரிய சக்தி கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரி இந்த பௌர்ணமியில் அன்னதானம் கொடுக்கும்போது நமக்கு ஏகப்பட்ட கர்ம வினைகள் நம்மளை விட்டு விலகும். அப்போ உடல் ஆரோக்கியமாக ஏற்படும். நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகள் வெளியேறக்கூடிய நாள் அது. ஆனால் தயவு செய்து ஒவ்வொருவரும் இந்த திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு கட்டாயம் வாங்க. அதே மாதிரி மூவர் சமாதி தான் வந்து காலைல 10 மணிக்கு, ஞாயிற்றுக்கிழமை காலைல 10 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு 12 மணிக்கு ஆரம்பித்தோம் அப்படின்னா 3, 3:30 வரைக்கும் அன்னதானம் கொடுப்போம். நீங்கள் எங்கேயும் எங்களை தேட வேண்டியதில்லை, அங்கே வந்துருங்க. தயவுசெய்து இந்த அன்னதானம் கொடுப்பவர்கள் எல்லாருமே முன்கூட்டியே வாங்க. அதே மாதிரி அன்னதானத்துக்கு பணம் போட விரும்புபவர்களும் கட்டாயமாக முன்கூட்டியே போடுங்க. அன்னைக்கு வந்து போடுறது, கடைசி நேரத்தில் போடுறது, இந்த மாதிரிலாம் வேண்டாம். தயவுசெய்து முன்கூட்டியே போடுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த திருச்செந்தூர் அன்னதானத்தை கண்டுகளியுங்கள், சிறப்பாக வாழுங்கள். உங்களுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு 16 பெற்று பெருமிதத்தோடு வாழ வாழ்த்தி வணங்குகின்றேன். வருகின்ற 7/4/2024 அன்று ஐவி சேண்டம் ஹோட்டல் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது 33 5வது மெயின் ரோடு, ஆனந்தராவ் சர்க்கிளில், காந்தி நகர், பெங்களூர், அதாவது ரேஸ் கோர்ஸுங்கிற மைதானத்துக்கு பக்கத்தில் நம்முடைய மகா கிரியா யோகம் நடக்குது. கட்டாயம் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள ஃபோன் நம்பருக்கு முன்பதிவு பெற்று கட்டாயம் வாருங்கள். அதே மாதிரி 14/4/2024 அன்று கோயமுத்தூரில் டவுன் பஸ் ஸ்டாண்டு அருகில் ஆர்வி ஹோட்டலில் நம்முடைய மகா கிரியா யோகம், மகாதர் பாபாஜியுடைய மகா கிரியா யோகம் நடக்குது. அவசியம் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள ஃபோன் நம்பருக்கு முன்பதிவு பெற்று வரவும். நன்றி, வணக்கம்.